இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் கைலை கே கோவிந்தன் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்த நம்பு ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுருக்குடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவை நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர், ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். இன்றைக்கி ஸ்ரீராம் சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அற்புதமான விஷயம் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல போகிறேன். தினமும் அன்னதானம் நடக்குது ஸ்ரீரங்கத்தில். அதுக்கு ஒரு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்ரீரங்கத்தில் அம்மா பக்கத்தில் அன்னதானம் நடக்குது. அந்த அன்னதானத்துக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்கள். 7339124224, 73 39 124 224. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் செப்டம்பர் அக்டோபர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட் வீக் போல் ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் இருக்குது. நிச்சயமாக அந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸுக்கு வாங்க. நிச்சயமாக பயிற்சி வகுப்பு உங்களை மேலோங்கி நடத்தி சொல்லும். உங்கள் வாழ்க்கை தரத்தையே உயர்த்தக்கூடிய விஷயம் ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸு. நிச்சயமாக வாங்க, சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். நிச்சயமாக பரிகாரம் இல்லாத வாஸ்து ஆண்டாள் வாஸ்து அகாடமி. உண்மையிலே சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு வீடு கட்டணும், ஒரு டிராயிங் போட வேணும் அப்படின்னா டிராயிங் போடுறதுக்காக தெரிஞ்சுக்கணும் நம்ம நிச்சயமாக. அதுதான் ஒரு பெரிய விஷயம். ஒரு காலத்துலலாம் இல்லாமல் நான் கஷ்டப்பட்டது உண்டு. இப்போ நல்லா இருக்குது. இருக்கிறப்ப நீங்கள் யூஸ் பண்ணிக்க, உங்கள் விருப்பம். இது பரிகாரம் கிடையாது. நான் சொல்ல விஷயம் இது வந்து கர்மா சம்மந்தப்பட்ட தொழில் இல்லை. உண்மையை உறக்க சொல்கிற உலகத்துக்கு நீங்கள் டிராயிங் போகிறது ஒரு பிஸ்னஸ். இது ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட தொழில். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்தக்கட்ட நகர்வுக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமி கிளாஸில் வந்து கற்றுக்குங்க. நிச்சயமாக டிராயிங் போடுறது எப்படி நான் சொல்லி தருவேன். கிளாஸ் 2 பேரும் தான் எடுப்போம். நான் எடுப்பேன், மனோகர் எடுப்போம். நான் ஒரு நாள், மனோகர் ஒரு நாள், நான் ஒரு நாள், மனோகர் ஒரு நாள், அப்படி தான் கிளாஸு. எந்த பயமும் வேணாம், குழப்பமும் வேணாம். ஜெனியூனாக கிளாஸ் இருக்கும் நிச்சயமாக. எல்லாத்தையும் நானும் எவ்வளோக்கு எவ்வளோ மரியாதையாக நடத்துகிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நடத்துகிறேன். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா காசி டூர் போகிறோம். அதாவது வருகின்ற அக்டோபர் மாதம் தீபாவளி கிடச்சி 4வது வாரத்தில் ஃப்ளைட்டில் போகிறோம், ட்ரெயின்லேயும் போகிறோம். இன்றைக்கி தேதி வந்து 1, கடைசி வீக்கில் போகலான் இருக்கோம். ஃப்ளைட்லனா 5 நாள் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். 5 நாள் தான் ஃப்ளைட்டில். நிச்சயமாக ஃப்ளைட்டில் வர்றவங்க வாங்க. வரீங்க அப்படின்னா 7373646668, 73 73 64 66 68 என்னுடைய பிஏ ஃபோன் அட்டன் பண்ணுவாங்க. 7373646668. காசி வந்து ஒரு பெரிய மாற்றம். அதாவது ஃபஸ்ட் எடுத்தோடனே ஆக்சுவலாக இது வந்து எங்கேருந்து கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து தான் கிளம்புறோம்.
பெங்களூர்லேருந்து நேராக வந்து காசி, அயோத்தியா. அயோத்தியா போயிட்டு அயோத்தியாலேருந்து ஒரு நாள் அயோத்தியா, ஒரு நாள் கயா, ஒரு நாள் அலகாபாத்து, இன்னொரு நாள் கயா, அப்புறம் 2 நாள் காசி. காசி முடிச்சுட்டு நேராக வந்து பெங்களூரே வந்துடுவோம். சென்னைக்கு வரவங்க சென்னையிலேருந்து வரலாம், பெங்களூர்லேருந்து வரலாம். ஃப்ளைட்டு தான் அது. ட்ரெயினில் வரவங்களுக்கும் உண்டு நிச்சயமாக வாய்ப்பு. எப்படினாலும் எதாக இருந்தாலும் முதலே சொல்லிடுங்க. 15ஆம் தேதி போல், அதாவது விஜயவாடா கனகதுர்க்கைக்கு நிச்சயமாக டூர் உண்டு. ஒரு டூர் வர்றவங்க கால் பண்ணுங்கள். 7373646668, 73 73 64 66 68 அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நிச்சயமாக விஜயவாடா கனகதுர்க்கை அம்மன் கூப்பிட்டு போகிறேன். சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயத்த சொல்ல போகிறேன். ஒரு வீடு வந்து கிழக்கு பார்த்த மனை, அற்புதமான மனை, வீடு கட்டுறாங்க, சூப்பராக வீடு கட்டிடுறாங்க. அந்த கிழக்கு பார்த்த மனையை அம்சமாக வீடு கட்டிடுறாங்க. வீடு கட்டிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு டயம் அதில் வாழ்கிறாங்க. வாழ்ந்ததுக்கப்புறம் நமக்கு வருமானம் வரணுமே, நமக்கு ஏதாவது மெயின் ரோட்டில் இருக்கமே அப்படின்னு சொல்லி அந்த மனையில் நல்லா பெரிய அதாவது கடை கட்டி விட்றாங்க, பெரிய கடை கட்டி விட்றாங்க. அதாவது நம்ம ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கலாம், ஒரு ஏதாவது வைக்கலாம்னு சொல்லி மெயின் ரோட்டில் இருக்கே அப்படின்னு சொல்லி கடையை கட்டுறாங்க. கிழக்கு பார்த்த மனையில் கடை கட்டும் பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வீட்டோட தாய் சுவர், கிழக்கு சுவர் இருக்குது பார்த்தீங்களா, மெயின் சுவர், அந்த சுவரை அதுக்கு ஆசா வச்சுக்கிட்டு அந்த வீட்டோட கிழக்கு சுவரை ஜன்னல் இருந்து அடைச்சிட்டு கடையாக மாற்றுறாங்க. இப்போ இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். கிழக்கு பார்த்த மனையில் நீங்கள் கடை அமைக்கலாமா அப்படின்னா அமைக்கலாம். அதுக்கு தான் ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் ஒரு வாஸ்து கன்சர்ன் உங்களுக்கு தேவை. அப்போ அந்த கிழக்கு பார்த்த மனையில் அந்த கடை கடையை திறக்கிறாங்க. திறந்த உடனே அந்த வீடை விட்டுட்டு அவங்க வேற ஒரு வீட்டுக்கு போயிடுறாங்க. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ அந்த வீட்டுக்கு விடலையா அப்படின்னு கேட்காதீங்க. அந்த வீட்டில் 3 ஆண் இருக்காங்க. அந்த 3 ஆண் ஒருத்தர் மெட்ராஸ் போயிடுறாரு, ஒருத்தர் வந்து வேற ஊர் போயிடுறாரு, ஒருத்தர் வந்து அவர் வீட்டுக்கே வேற இடத்துக்கு போயிடுறாங்க. அப்போ அந்த கிழக்கு மூடப்பட்ட உடனே அந்த வீட்டில் அந்த குடும்பம் வாழலை. ஆக்சுவலாக அவ்வளோதான் விஷயம். உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணுமா, நிச்சயமாக கிழக்கு திறந்துருங்க. கிழக்கு வந்து திறந்து தான் இருக்கணும். சார் நான் வந்து என் மனம் இருக்குது சார், கடையும் கட்டணும் சார், வீடும் கட்டணும் சார், அது நிச்சயமாக செய்யலாம், செய்ய முடியாது எதுவுமே இல்லை.
தெற்கு பார்த்த மனையா 100% செய்யலாம். மேற்கு பார்த்த மனையா 100% செய்யலாம். வடக்கு பார்த்த மனையா 100% செய்யலாம். கிழக்கு பார்த்த மனையா 200% செய்யலாம். வீட்டுக்கு தேவை கிழக்கு திறந்திருக்கணும், தர்சால் வடக்கு திறந்திருக்கணும், மேற்கு திறந்திருக்கணும், தெற்கு திறந்திருக்கணும். என்னுடைய பொறுத்த வரைக்கும் டிராயிங் போட்டு அது மாதிரி கட்டணும். கட்டையிலே கட்டலாம். ஒரு வடக்கு பார்த்த ஒரு கிழக்கு பார்த்த மனையில் எப்போ சார் நீங்கள் போடுவீங்க அப்படின்னா அதுதான் விஷயம். அப்போ கிழக்கு பார்த்த மனையில் அந்த இடத்துக்கு தெற்கில் எவ்வளோ சந்து விடணும், வடக்கில் எவ்வளோ சந்து விடணும், கடையும் வீடையும் பொது சுவராக போடலாமா அப்படின்னா அதுதான் பார்க்கணும். அப்போ கடை போட்டுட்டா வீட்டுக்கு எப்படி சார் வருவீங்க? கடை போட்டுட்டா இந்த பொது சுவராக போட்டால் எப்படி சார் படி அமைக்கிறது அப்படின்னா அந்த வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா மாடி படிக்கட்டை போட்டு ஒரு மாடி 2 மாடி கட்டிடுறாங்க. அப்போ அந்த வீடு ஆக்சுவலாக என்ன பண்ணுது, 3 ஆண்களையும் வெளியே துரத்திடுது. ஒரு பெண் குழந்தை மட்டும் அந்த வீட்டில் இருக்குது, அந்த மனைவி மட்டும்தான் இருக்காங்க. அவங்களும் அவங்க அங்கே இல்லை, அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. அப்போ இதுதான் பார்க்கணும். அப்போ அது இடம் பாருங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த கணவர் வந்து இந்த இடம் கணவர் பேரில் இருந்ததுனால இந்த வடகிழக்கு பகுதியில், அதை கிழக்கு பகுதியில், சுத்தமான கிழக்கு பகுதியில் 3 மாடி பில்டிங் கடையை கட்டுறாங்க, காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்க. வீடு கிழக்கு மூடப்படுது. ஆண் பையன் 3 பேரும் வெளியே போயிடுறான். அவங்க வீட்டுக்கார் கணவர் இறந்துடுறாரு. சொத்து ஆட்டோமேட்டிக்காக மனைவி பேருக்கு போயிடுது. அவ்வளோதான் கான்செப்ட். நம்ம எல்லாருமே நமக்கு வருமானம் வரணுங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும் நம்ம என்ன கவனிக்கணும், நம்ம உயிரோடு இருந்தால் தான் எல்லாமே, சுவர் இருந்தால் தான் சித்திரமே. அப்போ நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறதா இங்கே பார்க்கணும். ஒரு கிழக்கு பார்த்த மனையில் வீடை கட்டிட்டு நல்லா வாழ்ந்த குடும்பம், நம்ம குடும்பத்துக்கு வருமானம் வரட்டுமேனு தென்கிழக்கில் படியை போட்டு கிழக்கு வீடோட தாய் சுவரை அப்படியே பொது சுவராக வச்சு அந்த வீட்டுக்கு கிழக்கு அடைச்சி 3 மாடி கட்டினதுக்கப்புறம் அந்த கிழக்கு முழுவதும் தென்கிழக்கும் வடகிழக்கும் உயர்ந்ததுக்கப்புறம் அது ஆண் பேரில் இருந்த மனை ஆட்டோமேட்டிக்காக பெண் பேர் மனைக்கு மாறுது. அது மாத்துமா சார்? மாற்றும். அந்த 3 பையனும், ஒரு பையன் வெளிநாட்டில் இருக்காப்புல, இன்னொரு பையன் சென்னையில் இருக்காப்புல, இன்னொரு பையன் வேற நாட்டில் இருக்காப்புல. அப்போ 3 பையனும் வெளியே போயிடுறாங்க. நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இதுதான். நம்ம தான் புத்திசாலி, நமக்கு எல்லாமே தெரியும், நம்ம தான் கட்டிடத்தில் பெரிய சிறப்பான ஆள் அப்படின்னு நினச்சாலும் அது பெரிய தவறு. சார் இதை நீங்கள் மாற்ற முடியுமா சார் கைலை சார் அப்படின்னா சூப்பராக மாற்றலாம். இப்போ நல்லா கேட்டுங்க. ஒரு கிழக்கு பார்த்த மனையை கடை தனியாக வீடு தனியாக மாற்ற முடியுமானா 100% மாற்றலாம், 200% மாற்றலாம், 1000 டைம் மாற்றலாம், செம்மையாக மாற்றலாம். வடக்கு பார்த்த மனையை சார் அதே மாதிரி அட்டகாசமாக மாற்றலாம். வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த மனை ப்ளஸ் ஒரு கடையோ இல்லை காம்ப்ளெக்ஸோ இல்லை ஒரு ஃபேக்ட்ரியோ சின்னதாக அமைக்கலாம். அது எப்படி அமைக்கணும், அது எது மாதிரி தெருக்குத்தம் அமைக்கணுங்கிறது தான் அதில் மேட்ரு. அப்போ செம்மையாக செய்யலாம். நான் யாரையுமே தவறாக சொல்லலை, நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினச்சி நம்ம கழனி பானைக்குள்ளே கையை விட்ட மாதிரி ஒரு சதவீதம் விட்டுட்டா அந்த ஆண் வந்து இல்லாமல் போயிடுறாரு. அப்போ அந்த பெண் ஒருத்தையாக இருந்து வாடகை வாங்கி சாப்பிட்றாங்க. இது சரியா அப்படின்னா இதுதான் உண்மை. நிச்சயமாக இந்த மாதிரி விஷயங்கள் செய்யாதீங்க. வடகிழக்கு தென்கிழக்கு உயரமாக அமைத்து, அதாவது கிழக்கு பார்த்த மனையில் இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. கடை கட்டுறதையும் இந்த கட்டுறதையும் தப்பாக செஞ்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க நிச்சயமாக. நாளைக்கு வந்து மீண்டும் நாளைக்கு ஒரு நல்ல தலைப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.